பாக்குறீங்க? ஒரு பத்து பத்து எட்டு சதவீத வாக்கு வந்து அவங்களுக்கும் ஒதுக்கப்படும் போது மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் ஏற்படும் இல்லையா? அந்த சேஞ்ச் எப்படி பாக்குறீங்க? அது ஆபத்தா பாக்குறீங்க?
இல்ல, அந்த மாதிரி ஒரு வாக்கு சதவீதம் அவங்களுக்கு கூடுதலா வேணும் அப்படின்றதுக்காக தான் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறாங்க. எஸ்பி வேலுமணி கூட சொல்றாரு, இதனால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, இது வந்து எங்களுக்கு ஆதாயம் தான். ஏன்னா பாஜக கூட்டணியில இருக்கார். வட இந்தியா வந்து இன்னைக்கு பாஜகவுக்கு வந்து வாக்கு செலுத்தினாலும் அது இவங்க கூட்டணிக்கு தானே வரப்போகுது. அப்போ நம்ம என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு எட்டு சதவீத வாக்கு நமக்கு கூடுதலா வந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம ஆட்சி அமைச்சிடலாம்ன்ற ஒரு அற்ப நம்பிக்கையில அவங்க வந்து அது பேசுறாங்க. அது கிடையாது. இப்ப என்னன்னா, இங்க கூலிக்கு வரான் அவன் பாவங்க, அவனை ஏங்க நீங்க எதிர்க்கிறீங்க? கூலி வேலைக்கு வரான், வரட்டும், தாராளமா கூலி வேலை செய்யட்டும், சம்பாதிக்கட்டும், அவன் குடும்பத்தை காப்பாத்தட்டும், அவனுக்கான அதிகாரத்தை அவன் நிலத்துல கொடுக்கட்டும். அவனுக்கு இங்க இருக்கக்கூடிய அரசியல் தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய வரலாறு தெரியுமா? எதுவுமே தெரியாது. அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு தெரிஞ்சது ரெண்டு தான், ஒண்ணு மோடி, இல்ல காங்கிரஸ். இதை தான் அவனுக்கு தெரியும். மோடியை பிடிச்சவன் மோடிக்கு போடுவான், காங்கிரஸ் பிடிச்சவன் காங்கிரஸ் போடுவான். இப்ப இங்க இருக்க இங்க இருக்கக்கூடிய இந்த அரசியல் அதிகாரத்தை நிர்ணயிக்கிறது அவனுக்கு யார் அதிகாரத்தை கொடுக்கறது? அவனுக்கு என்ன இருக்கு? இப்படிதான் நம்ம வந்து இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த திராவிட இயக்கம் தோன்றும் போதே அன்னைக்கே அடிச்சு இது தமிழர் இயக்கமா தான்டா இருக்கணும், இது தமிழர் முன்னேற்ற கழகமா இருக்கணும், தமிழர்கள் கையில தான் இருக்கணும்னா இப்ப இங்க வந்து தமிழன் ஆண்டுகிட்டு இருந்திருப்பான். அன்னைக்கு விட்டதுதான் இன்னைக்கு வேற மத்தவங்கலாம் ஆண்டுகிட்டு இருக்கான். இதே போல ஐம்பது ஆண்டுகள்ல இன்னைக்கு வந்து மாற்று இனத்தவரிடம் தமிழ்நாடு சிக்கின போரி அடுத்த ஐம்பது ஆண்டுகள் வடநாட்டவரிடம் மாட்டி இன்னும் சீரழியணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க இதெல்லாம் பண்ணிடுறாங்க. கண்டிப்பா இது ஒரு பெரிய சீரழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும். இதை ஒரு காலமும் நாம் தமிழர் கட்சி விடவே மாட்டோம். உசுரை கொடுத்தா அது போராடுவோம்.
வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு நாம் தமிழர் கட்சி தவிர எந்த கட்சியுமே எதிர்ப்பு தெரிவிக்கல. இதை எப்படி நான் பாக்குறீங்க? இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணும்போது கிட்டத்தட்ட எட்டு சதவீத வாக்கு வந்து அவங்க வருவாங்க, அந்த இந்திக்காரங்களோட வாக்கு வரும், இதனால பிஜேபி மிகப்பெரிய ஆதரவு இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா இது வந்து ஒரு பேர் ஆபத்து தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் அடிக்கடி சொல்றதுதான், உலகம் முழுமைக்கும் உள்ள வரலாறு இதுதாங்க. முதல்ல வந்து ஆஹ், கூலியா வருவாங்க. இப்ப நீங்க வந்து இஸ்ரேலுக்கும் இவங்களுக்கும் என்ன பிரச்சனை, பாலஸ்தீனத்துக்கும் இப்படிதான் பாவம்னு இடம் கொடுத்தாங்க. இன்னைக்கு அவனை விரட்டி விட்டுட்டு இன்னைக்கு அவன் நாடுன்ட்டான். இதே தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. பல ஆண்டுகள் அண்ணன் பேசும்போதெல்லாம் சிரிச்சான். இன்னைக்கு காவல்துறையை அவன் வந்து தாக்குறாங்க. ஒரு போலீஸ்காரரை திருப்பூர்லன்னு நினைக்கிறேன் அடிக்கிறானுங்க, வடநாட்டை சேர்ந்தவன். இதுக்கு தான் அண்ணன் என்ன சொல்றாரு, இன்னர் லைன் பர்மிட்டை தயவு செய்து நீ வந்து இதை நடைமுறைப்படுத்து. வடநாட்டில இருந்து வராங்களா, எத்தனை பேர் வராங்க, என்ன பர்பஸ்க்காக வராங்க, எங்க தங்கி இருக்கிறாங்க, இதெல்லாம் நீங்க ட்ராக் பண்ணி. இப்ப சமீபத்துல ஒரு பத்து நாள் முன்னாடி ஒரு பா- சிறுமியை பாலியல் வன்கொடுமை பண்ணது பார்த்தோம் நம்ம அங்க. அப்போ இதெல்லாம் நடக்குதுங்க. இப்ப இவங்களையெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா அவன் அடிப்படையில ஹிந்திய தாய்மொழியா கொண்டவங்க. அவங்க யாருக்கு நியா- நியாயமா அவங்க என்ன வாக்கு செலுத்துவாங்க? ஒண்ணு தேசிய கட்சிக்கு தான் பண்ணுவான், ஒண்ணு அது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கும் அல்லது காங்கிரஸ் கட்சியா இருக்கும். அதனால நமக்கு இதுல எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறதுனால இவங்க கம்முன்னு இருப்பாங்க. இவங்களுக்கு அதுல ஆதாயம் இருக்குது அல்லது இவங்களுக்கு ஒரு அரசியலுக்கு பாதிப்பு வரும்னு தெரிஞ்சா இவங்களுடைய ரியாக்ஷன்லாம் வேற மாதிரி இருக்கும். அதனால இது ஒண்ணும் சொல்ல மாட்டான் எல்லாரும்.
எட்டு சதவீத வாக்கு பிஜேபிக்கு தானே அது வந்தோன்னா
அதான் பெரும்பாலும் பிஜேபிக்கு போகும், இல்ல காங்கிரஸ்க்கு போகும். காங்கிரஸ் யாரு கூட இருக்கிறா? திமுக கூட இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா எங்களுக்கு பிரச்சனை. ஏன் எங்களுக்குன்னா என்ன, நாம் தமிழர் கட்சிக்கா? நாளைக்கு இந்த நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டுரும். இப்பவே ஆக்கிரமிக்கப்பட்டுச்சு. அண்ணன் நேத்து கூட சொன்னார், பெருந்துறைங்கிற தொகுதியே நம்மள்ட்ட இல்லைங்க. இங்க போங்க, சவுக்கார்பேட்டை தனி தீவா இருக்குது. நீ வந்து உள்ளே போயிட முடியாது. அவன் மட்டும்தான் இருப்பான். அவனெல்லாம் உள்ள விட்டுட்டீங்க, எல்லாம் ஒன்னும் சொல்லல. இப்ப நம்ம பேசணும்னா தமிழ் இனம் மொழின்னா இவங்களுக்கு வேற வேலை இல்லை, அப்ப நாங்கெல்லாம் வாழக்கூடாதா? இந்த கேள்வியெல்லாம் நீ அங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்ப நாம் தமிழர்னா கோவம் வருது. ஏன் கோவம் வருது உனக்கு? தெலுங்கு தேசம்னு ஆரம்பிச்சாருங்க ஆந்திராவில. அன்னைக்கு யாருங்க என்னப்பா இந்திய தேசத்துக்குள்ள ஒரு தெலுங்கு தேசம்னு தனியா ஆரம்பிக்கிற, அப்படி யாரும் கேள்வி எழுப்பலையே. அப்ப எங்க இருக்கிறோம்னு புரியுதுங்களா உங்களுக்கு? இது புரியணும், இந்த மக்களுக்கு இது புரியணும். தொடர்ச்சியா இதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது போன்ற சம்பவங்கள் தான் மக்கள் என்னான்னு பார்ப்பாங்க. அதனால நம்ம சொல்றோம், இது பேரு ஆபத்து. இந்த மாதிரி வர்றவங்களுக்கு நீங்க வாக்குரிமை கொடுக்காதீங்க. தயவு செய்து வாக்குரிமை கொடுங்க. அவங்க வரட்டும், சம்பாதிக்கட்டும், வாழட்டும், தங்கட்டும். ஓட்டு போடுறியா அங்க போயிடு. அப்படி இல்லையா ரொம்ப சிரமமா இருக்குதா வேற சிஸ்டம் கொண்டு வா. இங்க இருந்துகிட்டே அவன் வாக்கு செலுத்துற முறையை கொண்டு வாங்க. என்னென்னமோ ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சுன்றான், இன்னுமா இதை கட்டிட்டு அழுவுறது. அதனால அது வந்து ஆமா, இங்க இருக்கிறவனே வாக்கு செலுத்த மாட்டேங்கிறான். அப்போ இந்த வாக்கு சதவீதத்தை அதிக அதிகப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல விஷயமாவும் அமையும்.
நீங்க சொல்லி.